மாடுகளை போன்று
அவிழ்த்து விட்ட மாடுகளை போன்று
அவிழ்த்து விட்ட மாடுகளை போன்று
தமிழ்நாட்டின் வீதிகளிலே
தமிழ்நாட்டின் வீதிகளிலே
கொழுத்து திரிகிறது, கொழுத்து திரிகிறது.
கொழுத்து தெரியுது, கொழுத்து தெரியுது.
கொட்டம் அடக்குவோம், கொட்டம் அடக்குவோம்.
கொட்டம் அடக்குவோம், கொட்டம் அடக்குவோம்.
ஆர் எஸ் எஸ் கொட்டம் அடக்குவோம்,
ஆர் எஸ் எஸ் கொட்டத்தை அடக்குவோம்.
கொட்டம் அடக்குவோம், கொட்டம் அடக்குவோம்.
கொட்டம் அடக்குவோம், கொட்டம் அடக்குவோம்.
ஆர் எஸ் எஸ் கொட்டம் அடக்குவோம்.
ஆர் எஸ் எஸ் கொட்டம் அடக்குவோம்.
வீர சாம்பவர் படை எடுக்கும்,
வீர சாம்பவர் படை இணைக்கும்,
வீர சாம்பவர் படை எடுக்கும்.
வீர சாம்பவர் படை எடுக்கும்.
ஆர் எஸ் எஸ் எதிரான,
ஆர் எஸ் எஸ் எதிரான,
இந்துத்துவத்திற்கு எதிரான
இந்துத்துவத்துக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
தலைநகர் சென்னையிலே
தலைநகர் சென்னையிலே
நடத்தப்படும் ஆர்ப்பாட்டம்.
நடத்தப்படும் ஆர்ப்பாட்டம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தமிழ்நாட்டை காவு கொள்ள,
தமிழ்நாட்டை காவு கொள்ள,
தமிழ்நாட்டை காவு கொள்ள
தமிழ்நாட்டை காவு கொள்ள
துடிக்கின்ற ஆர் எஸ் எஸ் ஐ,
துடிக்கின்ற ஆர் எஸ் எஸ் ஐ,
துடிக்கின்ற இந்துத்துவத்தை
துடிக்கின்ற இந்துத்துவத்தை
எதிர்த்து நிற்போம், முறியடிப்போம்.
எதிர்த்து நிற்போம், முறியடிப்போம்.
எதிர்த்து நிற்போம், முறியடிப்போம்.
எதிர்த்து நிற்போம், முறியடிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர் எஸ் எஸ் எதிரான
ஆர் எஸ் எஸ் எதிராக
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்,
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
பாப்பா ரெண்டு பேரும் மேடை மேல வாங்க.
மாமா மேல வாமா.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்துத்துவத்திற்கு எதிரான
இந்துத்துவத்துக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
எங்கள் நாடு, எங்கள் நாடு,
எங்கள் நாடு, எங்கள் நாடு,
தமிழ்நாடு எங்கள் நாடு.
தமிழ்நாடு எங்கள் நாடு.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
ஆர் எஸ் எஸ் இந்துத்துவத்தை
ஆர் எஸ் எஸ் இந்துத்துவத்தை
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
சாதி வெறியை, மத வெறியை
சாதி வெறியை, மானவெறியை
தமிழர்களை பிரித்தாலும், சாதி வெறியை, மத வெறியை
தமிழர்களை பிரித்தாலும் சாதி வெறியை, மானவெறியை
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்,
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்,
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்.
தமிழர்களுக்கு சொந்தமான
தமிழர்களுக்கு சொந்தமான
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றம்.
நுழையாதே, நுழையாதே,
நுழையாதே, நுழையாதே.
ஆர் எஸ் எஸ் காவி கும்பலே,
ஆர் எஸ் எஸ் காவி கும்பலை
கலவரத்தை தூண்டுவதற்கு
கலவரத்தை தூண்டுவதற்கு
திருப்பரங்குன்றத்திற்கு நுழையாதே,
திருப்பரங்குன்றத்தில் நுழையாதே,
திருப்பரங்குன்றத்திற்கு நுழையாதே.
திருப்பரங்குன்றத்துக்குள் நுழையாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஆர் எஸ் எஸ் எதிரான
ஆர் எஸ் எஸ் எதிரான,
சாதி வெறிக்கு எதிரான,
சாதி வெறிக்கு எதிரான,
மத வெறிக்கு எதிரான
மத வெறிக்கு எதிரான
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.